நம்ம இன்னைக்கு பார்க்க போற கேஸ் ஸ்டடி என்னன்னா, திரைப்படம் பார்ப்பதால் ஏற்படும் விளைவுகள். இனி இருக்கக்கூடிய காலகட்டத்துல திரைப்படங்கிறது, அதாவது நம்ம எல்லாருமே போய் போய் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு நிலையில திரைப்படம் மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறதுன்னு சொல்லலாம். இளைஞர்கள் வந்து எப்பவுமே திரைப்படம் பார்க்கறது ஒரு காலகட்டம், அதாவது நம்ம செல்போன் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வரைக்கும் தேட்டருக்கு போய் அங்க நின்று கியூல நின்று அது ஒரு, ஏன்னா என் தலைவர் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்லாம் சொல்லி அந்த படத்தை பார்த்து அதனுடைய ரசிப்புத்தன்மை உணர்வுகளை வெளிப்படுத்துவாங்க. அந்த நிலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்படங்கள் இளைஞர்களுடைய மனதுல என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்துது, திரைப்படம் பார்ப்பதால் என்ன மனசுல உணர்வுகளோட அவங்க அந்த திரைப்படத்தை உள்வாங்கிக்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு இருக்கக்கூடிய கேஸ் ஸ்டடி. இளைய சமுதாயம் திரைப்படத்தை பார்க்கும்போது இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமோ அல்லது ஒரு உணர்வோ அல்லது ஒரு நிகழ்ச்சியோ நம்ம வாழ்க்கையிலும் நடந்துக்கலாம் அல்லது நடக்க போகலாம். இந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்கும் பொழுது நம்ம என்ன எதை கொண்டு அதை கையாளுகிறோம் அப்படிங்கிற நிலையில தான் இன்னைக்கு கேஸ் ஸ்டடி அமையுது. ஒவ்வொருத்தரும் அதை பத்தி யோசிக்கிறோம். நம்ம நிறைய திரைப்படங்கள் பார்க்கிறோம். ஒரு திரைப்படம் நமக்கு 2-3 தடவை பார்க்கணுன்ற ஒரு உணர்வை தூண்டும். ஒரு சில திரைப்படங்கள் நமக்கு அந்த மாதிரி எந்த உணர்வையும் தூண்டுறது இல்லை. அதாவது அதுல இருக்கக்கூடிய கதை, கதாபாத்திரம், சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பொருள்கள் கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில திரைப்படங்கள் ஒரு மிகப்பெரிய மன மாற்றங்களையும் மன உணர்வுகளையும் ஒரு மகிழ்ச்சியையும் சில நேரங்களில் அது நம்முடைய துன்பத்திற்கு ஒரு மறு வெளியீடாக அமைகிறது என்று சொல்லலாம்.
புது பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா அந்த படத்துல வந்து நான் என்ன நினைக்கிறேன் பார்த்தீங்கன்னா, அரசியல் எப்படி பண்ணுறாங்க, இந்த அரசியல் ரவுடிக்கும் இதுக்கும் என்ன ஒரு எடுத்துக்காட்டாக அந்த படத்தை வந்து நான் புரிஞ்சுட்டேன்.
பார்த்த படம் வந்து டிராகன். இப்போ வந்து நான் வந்து என்ன நினச்சேன்னா, இப்போ காலேஜ் வந்துட்டு இப்போ எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு படிக்காமல் அரியர் வச்சுட்டு சுற்றுறது காலேஜ் வந்துட்டு, ஆனால் அந்த படம் மூலியமாக வந்துட்டு படிப்பு எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் இப்போ மற்றவங்களை ஏமாற்றி ஜெயிக்காமல் நம்ம சொந்த முயற்சியில் ஜெயிக்கணும். Thank you.
அப்புறம் நான் வடசென்னை வந்து கடைசியா பார்க்கல. ஆனா பார்த்த படத்திலேயே என் மனசுக்கு ரொம்ப ஆழமா பதிஞ்ச படம் வடசென்னை. அந்த படத்தை ரவுடிசத்தை வச்சு மக்களுக்கு எப்படி நல்லது பண்றான், ஒரு அரசியல் எப்படி நல்வழிப்படுத்தி மக்களுக்கெல்லாம் நல்லது தேடி தரான், புரட்சி எப்படி மக்களுக்கு இடையில உருவாக்குறான்றதை பத்தி நான் இந்த படத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ வந்து கடைசியாக பார்த்த படம் வந்து பைசன். அதில் என்ன கதைன்னா, ஒருத்தன் வந்து ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்திருப்பான். அவன் வந்து ஒரு விளையாட்டு மூலியமா அவனை வந்து வெளிக்கொண்டு வருவான். அவன் வந்து கபடியில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பான். அந்த கபடியை வச்சு அவன் வந்து படிப்படியாக முன்னேறி இந்தியா காட்டி விளையாண்டு அவன் ஊரை வந்து வெளிக்கொண்டு வருவான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவன் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்தவன் ஒரு விளையாட்டு திறமையால முன்னேறி வந்துருக்கான்.
காலை வணக்கம். நான் சரவணஸ்ரீ. நான் டிஏ டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம டாபிக் என்னன்னா, திரைப்படம் மூலம் ஏற்படும் விளைவு. அப்போ நம்ம திரைப்படம் மூலம் பார்ப்பதனால என்னென்ன விளைவு ஏற்படுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ நம்ம கடைக்குட்டி சிங்கம். கடைக்குட்டி சிங்கம்ல நமக்கு என்ன, அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறதுன்னா விவசாயம். அப்போ வந்து நம்ம விவசாயம் வந்து இந்தியாவில் எவ்வளோ முக்கியமான ஒரு வேலை. கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து 70% ஆஃப் இது வந்து விவசாய பூமியாக தான் இருக்குது. மற்ற நாடுகளை இது பார்க்கும்போது நம்ம இந்தியா தான் விவசாயத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விவசாயத்தை நம்ம கீழ்த்தனம் மாதிரி பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு விவசாயி பார்த்தோம்னா அவங்களுக்கு லோன் கொடுத்தாலும் அவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குது, நிறைய சூசைட் அட்டம்ப்ட்ஸு நீங்கள் நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால ஏற்படும் விளைவு. இப்போ நமக்கு கடைக்குட்டி சிங்கம் பார்த்தீங்கன்னா, அதனால என்ன கருத்து நம்ம புரிஞ்சுக்கணும், விவசாயம் வந்து நமக்கு முக்கியமானது. அதை நீங்க என்ன படித்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு டாக்டராக இருக்கலாம், ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், ஒரு லாயராக இருக்கலாம், நீங்க எதா இருக்கலாம். ஆனால் நம்ம இதுபடி என்னன்னா நம்ம ஒரு விவசாயம் வந்து கற்றுக்கணும். கற்றுக்கணுன்ற இல்லை, நம்ம அது வந்து நம்ம ரத்தத்திலேயே ஊறி இருக்கு விவசாயங்கிறது. அதை நம்ம என்ன பண்ணணும், வெளிப்படுத்தணும். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு விவசாயம் வந்து இதாகும். ஏன்னா விவசாயம் இருந்தால் தான் நமக்கு சோறு. இப்போ சோறு இல்லைன்னா நம்ம இல்லை. அதனால விவசாயம் வந்து முக்கியம் இந்தியாவில். நன்றி.
திரைப்படங்கள் இதுவரைக்கும் பார்த்தோம், பல மாற்றங்களை இளைஞர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகிறது. ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில திரைப்படங்கள் எதற்காக பார்த்தோம் தெரியாம இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அழுகின்ற காட்சியோ அல்லது விளையாடுகின்ற காட்சியோ அல்லது மகிழ்ச்சியான காட்சிகளையோ நம்மளுடைய மனதில் நம்ம மறு பரிசீலனை செய்யக்கூடிய அளவுல நம்ம மனமாற்றத்துக்கு உட்படுத்துகிறது அப்படிங்கிறத இவ்வளவு நேரம் நம்ம அதனுடைய கதைகள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சில கதைகள் நம்மளுடைய வாழ்க்கையிலேயே மாற்றத்தை ஏற்படுத்தும். சில நேரங்கள்ல சில ஹீரோக்கள் பண்றதை பார்த்து கூட நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஒரு சில படங்கள் வந்து உற்சாகத்தையும் மன மாற்றங்களையும் தரும்போது அது ஒரு ஊக்கம் தருகின்ற சக்தியாக அமைகிறது. சில நேரங்கள் நம்ம துவண்டு போய் இருக்கும்போது ஒரு திரைப்படம் பார்க்கும்போது ஒரு 3 மணி நேரம் அந்த திரைப்படம் நமக்கு மகிழ்ச்சியை தரலாம். நம்ம துன்பத்தை வெளிப்படுத்தி அந்த துன்பத்திலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற நிலையில திரைப்படங்கள் இன்று மிகப்பெரிய அளவில் இல்லைனாலும் ஒரு சில நேரங்கள்ல சில நன்மைகளையும் தீமைகளையும் தந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கிறது போல திரைப்படம் பார்ப்பதனால் மிகப்பெரிய அளவுல என்ன சொல்றது, மனசுல வந்து நிறைய மனமாற்றங்களோட நன்மைகள் தான் விளையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.